வேர்ல்டு ஃபுல்லாக தெரிகிற அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு மேடையில் நிற்கிறாரு. அண்ட் வேலைக்கு போனால் மட்டும்தான் வந்துட்டு நம்ம ஃபேமிலியும் பார்த்துக்கிற மாதிரியான அந்த வருமானமும் அவர் தான் வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காரு வீட்டுக்கு. அண்ட் நீங்கள் அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கீங்க. இன்னைக்கு உங்கள் ஹஸ்பண்ட் இவ்வளோ தூரம் வந்தது பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கு ஆஸ் அ ஒய்ஃப்?
கண்டிப்பா மேடம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேடம். இந்த இருபத்தஞ்சு பேர்ல அவங்களும் இருக்காங்கன்றது ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஹாப்பியா?
ஹாப்பியா இருக்கு, ஹாப்பியா இருக்கு.
சூப்பர். இதுக்கப்புறம் மேடம் சொன்ன மாதிரி தான் அவருக்கு பல வண்டிகள் ஓட வேண்டும். அவர் நீங்க ஒரு பல பிரக்லைன் வண்டி வாங்கி நீங்க நான் ஒரு இருபது ஓ ஓ நீங்களே ஓன்
வாங்கியாச்சு மேடம், ஓனர் தான் அவரு.
புக் பண்ணியிருக்கோம் புக் பண்ணியிருக்கோம்.
வண்டி வச்சிருக்கீங்களா? சூப்பர். அப்போ இன்னொரு இருபது வண்டி இறக்குறோம்.
வண்டியும் பார்த்துட்டு இடையில சிங்கிங் போயிட்டுருக்காரு.
அது ரெண்டுத்தையும் பார்த்துக்கிட்டே பண்ணிட்டு இருக்கீங்க சார்.
பார்த்துட்டு
இன்னொரு நாலு வண்டி வாங்குறோம். நம்ம அந்த வண்டி டாப்பில் நின்று ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறோம், மாஸ் பண்ணுறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேம்.
வண்டியை உங்க பேர்ல எழுதி வைக்கிறோம்
ஏன்னா பிரியங்கா ஷோ ஒன்று கூட விட மாட்டாங்க. நான் ஒய்ஃபு.
எனக்கு விஜய் டிவி வேணாம், நான் வந்து வீரமணி வீட்டுக்கு நான் போறேன். ஏய் சும்மா இருடா, சும்மா அப்பப்போ சொல்லுவேன். ஆனால் நான் வந்து எனக்கு எனக்கு யாருமே இல்லைன்னா என்னை திவ்யா பார்த்து காப்பாற்றுவாங்க அப்படின்னு.
ஆஹா,
திவ்யா திவ்யா திவ்யா, ஐயோ திவ்யா, ஆ இப்படி யாருமே வந்து எந்த ஃபேமிலி மெம்பரும் இப்படி சொன்னதே கிடையாது.
மேடம்.
உன் பேர்ல வண்டி எழுதி வைக்கிறேன் இல்ல?
ஆமாம், என் பேரில் வண்டி, எங்கள் அம்மா கூட எனக்கு இப்படி சொன்னது இல்லை மேடம்.
ஆமா.
இது அந்த சூரியவம்சம் படத்தில் ஒரே பாட்டில் வந்துட்டு அப்படியே மாஸ் ஆயிடுவாங்க பார்த்துருக்கீங்களா? அப்படியே அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பாட்டு பாடி நீங்களும் அப்படியே அடுத்தடுத்த லெவலுக்கு போய் சந்தோஷமா இருக்கணும். அதை நாங்கள் பார்த்து ரசிக்கணும்.
Thank you thank you thank you.
ஓகேயா? Thank you, thank you so much. Nice family.